அல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களை, சௌக்கியமா இருக்கிறீங்களா? அந்த நாளிலையும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிற நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களை, சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஏழாவது சங்கீதத்திலே நான்காவது வசனம். அவர் நட்சத்திரங்களின் லக்கத்தை எண்ணி அவைகளுக்கு எல்லாம் பேரிட்டு அழைக்கிறார். அவர் நட்சத்திரங்களின் லக்கங்களை எண்ணி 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 அவைகளை எல்லாவற்றையும் பேரிட்டு அழைக்கிறாராம். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில வானத்து நட்சத்திரத்தை போல உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி தேவன் ஆசீர்வதித்தார். என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட ஆபிரகாம் நமக்கு விசுவாச தகப்பனாய் இருக்கிறார். அவர் நிமித்தம் என் அன்பு தேவ பிள்ளையை விசுவாசத்துக்குள்ளாக இன்றைக்கு நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவரும் இயேசு கிறிஸ்து. இந்த நட்சத்திரத்தை காண்பித்து அவனை அழைத்து ஆசீர்வதித்தவர் அவருக்கு விசுவாசம் உள்ள நீதி உள்ள ஒரு தேவ மனுஷனாய் நடந்து கொண்டார். அதே நட்சத்திரங்களும் கூட அழைக்கப்பட்டிருக்கிறது, அவைகளுக்கு பேரிட்டு அழை அழைத்திருக்கிறார். அவைகளும் தங்கள் காரியங்களை, நட்சத்திரங்களை வெளிப்ப அந்த நட்சத்திர ஒளியை வீசிக்கொண்டிருக்கிறது. சூரியனை பாருங்க, பகலிலே இரவிலே நட்சத்திரத்தை பார்க்கிறோம். இப்படி அவைகள் அவை அவைகள் வேலைகளை கர்த்தருக்கு முன்பாக ஒழுங்கா செய்கிறது. அழைத்த அழைப்பிலே அப்படியே நிலைத்திருக்கிறது. இன்றைக்கு நம்மை கூட கர்த்தர் அழைத்திருக்கிறார். அழைத்து பெயரிட்டு அழைத்திருக்கிறார். பெயரிட்டு அழைத்த நம்முடைய தேவனுக்கு முன்பாக என் அன்பு தேவ பிள்ளையே, அவருக்கு மகிமையாக நாம ஒளி வீசி கொண்டிருக்கிறோமா? ஒளியா இருக்கிறோமா? அல்லது நம்ம வேலையை அவருக்கு முன்பாக கரெக்டா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமா? அல்லேலூயா சொல்லுவாங்க. அதாவது இந்த பிள்ளையை பெத்து போட்டு வளர்த்த கடை ரெண்டு தென்னம்பிள்ளை வளர்த்திருந்தா கூட அது காலாகாலத்துல நமக்கு ஒரு கனி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப ஆண்டவர் என் அன்பு தேவ பிள்ளையே நட்சத்திரங்களை பெயரிட்டு அழைத்து, லக்கம் பார்த்து அழைத்து, பெயர் சொல்லி அழைத்து, அந்த அழைப்பிலே வந்த நட்சத்திரங்கள் அடையாளமாக அவருடைய பிறப்புக்கே, கிறிஸ்துவுடைய பிறப்புக்கு ஒரு அடையாளமாக தோன்றினது. இன்றைக்கு நம்ம யாருக்கு பிரயோஜனமா இருக்கிறோம்? யாருக்கு அடையாளமா இருக்கிறோம்? யாருக்கு நம்மளால ஒரு சின்ன வழியை காமிக்க முடியுது, ஒரு சின்ன ஆலோசனை கொடுக்க முடியுது. என்ன சொல்ல வரேன்னா, நம்மளால என்ன புரோஜனம் இருக்குது மற்றவர்களுக்கு? நம்மையும் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறாரே, நம்மையும் கர்த்தர் அழைத்திருக்கிறாரே. இதுவரையிலும் ஆண்டவருக்காக, ஆண்டவர் தன் ஜனங்களுக்காக ரத்தம் சிந்தினாரே, அந்த அந்த ரத்தத்துக்குரிய அந்த பரிகாரத்துக்காக, அந்த அந்த கிரயத்துக்காக நம்ம ஏதாவது செஞ்சிருக்கிறோமா? அது அது வேலையை அது அது கரெக்டாக செய்யுது. நாம தான் நம்ம வேலையை செய்யலை. கர்த்தருக்குரிய வேலையில நம்ம வேலையெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், கரெக்டாக செய்கிறோம். ஆனா கர்த்தருடைய நாம மகிமைப்படத்தக்கதா எந்த வேலையும் நம்ம செய்யறது கிடையாது. அல்லேலூயா. இனி வருகிற காலங்களிலே நாம் எதற்காக அழைக்கப்பட்டோமோ அந்த அழைப்பை தெரிந்து கொண்டு அவருக்காக இந்த நட்சத்திரத்தை போல சுடர்விட்டு அடையாளமாக வழிகாட்டியாக என் அன்பு தெய்வ பிள்ளையே நாமும் கர்த்தருக்காக பயன்படுவோம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, நட்சத்திரங்களை ஆண்டவரே அப்பா கணக்கிட்டு லக்கம் பார்த்து ஆண்டவரே பெயர் சொல்லி அழைத்தீரப்பா. இப்பொழுது எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீங்க. நாங்க உமக்கு மகிமையாக நடந்து கொள்ள எங்களுக்கு கிருபையை தாரும், ஞானத்தை தாரும், அறிவை தாரும், புத்தியை தாரும். அநேக வேத வசனங்களை நாங்கள் கேட்டுட்டோம். ஆனாலும் இந்த புத்தி, அறிவு, ஞானம் ஆண்டவரே எங்களுக்குள்ளாக ஆண்டவரை வெளிப்படாமல் இருக்கிறது. அவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் அடைத்து வைத்திருக்கிற கட்டுகளை உடைக்கிற உமக்காக எழும்பி பிரகாசிக்க கிருபை செய்யும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யும். இயேசு இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன். ஆவியானவரே, நீர் எங்களை பயன்படுத்தும். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளில் பிறந்தால் திருமணம் கொண்டாடி ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா. ஏதோ இந்த மாசத்துடைய கடைசி நாளுக்குள்ளாக வந்துட்டோம். பிறக்க போகிற புதிய மாசத்துக்காக ஆண்டவரே உம்முடைய பிறப்பின் மாதத்துக்காக நன்றி செலுத்தி நான் செபிக்கிறோம். வாக்குத்தத்தத்தோடு கர்த்தர் எங்களை நடத்துவீராக. இயேசு ரத்த இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிற ஜெபங்கள் சொன்ன பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.